அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தவுடன் தினமும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அந்த மந்திரம் என்ன, இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும், எத்தனை முறை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ நம்ம காலையில எழுந்திருக்கும் பொழுதே ரொம்ப வந்து ஆக்டிவா இருக்கணும். ரொம்ப சோம்பேறியா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எந்திரிக்கிறதுலயே நிறைய டைம் எடுத்துப்பாங்க. அவ்வளவுதான், ஒரு அஞ்சு நிமிஷத்துல எந்திரிக்கலாம், பத்து நிமிஷம் கழிச்சு எந்திரிக்கலாம், ஒரு கால் மணி நேரம் ஆகட்டும், இந்த இப்போ எந்திரிச்சிடுறேன் அப்போ எந்திரிச்சிடுறேன்னு எந்திரிக்கிறதுலயே பெரிய ஒரு குழப்பத்தை வந்து இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாம டக்குன்னு எழுந்திரிச்சிட்டு நீங்க காலை கடனை எல்லாம் முடித்து விட்டு ரொம்ப வந்து சுறுசுறுப்பா அந்த நாளை வந்து ஆரம்பிச்சு பாருங்க. உங்களுக்கு அந்த நாள் முழுவதும் ஒரு சந்தோஷமான, ஒரு மகிழ்ச்சியான, ஒரு சுறுசுறுப்பான ஒரு நாளாக வந்து உங்களுக்கு அமையும். அப்படி நாம காலையில எழுந்திருக்கும் போதேவும் நாம இப்ப இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க பனிரெண்டு முறை சொன்னால் போதும், உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டதெல்லாம் நினைத்ததெல்லாம் நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முருகப்பெருமான், முருகனுடைய அருள் இப்ப இந்த கலி உலகத்துல பறந்து விரிந்து கிடக்கிறது. எங்கும் முருகன், எதிலும் முருகன், கந்தன் இருக்க நம்மளுக்கு கவலையே இல்லை. அதனால இந்த முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய செய்ய நாம முற்பிறவியிலும் சரி இப்பிறவியிலும் சரி தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மற்ற தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்தால் அந்த தெய்வங்களினுடைய அருள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட முருகப்பெருமானினுடைய மந்திரத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். இதை வந்து காலையில நீங்க எழுந்திருச்ச உடனே வேற எதுவுமே நீங்க செய்ய வேணாம். பல்லு விளக்கணும், மூஞ்சி கழுவணும், குளிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. காலையில எழுந்திருச்ச உடனே இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இதுல அசைவம் சாப்பிட்டிருந்தா பரவாயில்லையா, பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருந்தா பரவாயில்லையா அப்படின்னு சொல்லுவீங்க. அது எதுவுமே இதுல கணக்கு வராது. இது முருகப்பெருமானினுடைய திருநாமம் மட்டுமே. நாம மந்திரத்தை சொல்வதற்கு மட்டுமே சுத்தபத்தமாக இருக்க வேண்டுமே தவிர கடவுளின் திருநாமத்தை சொல்வதற்கு யாரு வேண்டுமானாலும் சொல்லலாம். எந்த தடைகளும் கிடையாது, எந்த நிபந்தனையும் கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது இந்த முருகப்பெருமானினுடைய இந்த ஒரு வரியை நீங்க சொல்லிட்டு உங்களுடைய நாட்களை அன்று ஆரம்பித்து பாருங்கள். நீங்க கேட்டது, நீங்க நினைத்தது அனைத்துமே கண்டிப்பா நடக்கும். என்ன மந்திரம் அப்படின்னா, காலையில நீங்க எழுந்திருச்ச உடனே உங்களுடைய உள்ளங்கைய பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் முருகப்பெருமான் திருவடியே போற்றி, ஓம் முருகப்பெருமான் திருவடியே போற்றி, ஓம் முருகப்பெருமான் திருவடியே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை பனிரெண்டு முறை நீங்க சொல்லணும். ஓம் முருகப்பெருமானே போற்றி, ஓம் முருகப்பெருமானே போற்றி, ஓம் முருகப்பெருமான் திருவடியே போற்றி, ஓம் முருகப்பெருமான் திருவடியே போற்றி அப்படின்னு பனிரெண்டு முறை நீங்க இதை சொல்லி முடித்த பிறகு அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து நீங்க ஆரம்பிக்கலாம். நீங்க அதற்கப்புறம் என்னென்ன செய்யணுமோ, உடற்பயிற்சி செய்யணுமா, என்ன நீங்க வந்து அன்றைய நாளை ஸ்டார்ட் பண்றீங்களோ இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த திருநாமத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த ஓம் முருகப்பெருமான் திருவடியே போற்றி அப்படிங்கிற இந்த முருகப்பெருமானின் திருநாமம் நாம சொல்லும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு முருகப்பெருமானினுடைய அருள் வந்து கிடைக்கும். அப்ப அந்த நாள் முழுவதும் நாம நினைச்ச மாதிரி பாசிட்டிவா நல்ல விதமாக நம்மளுக்கு அந்த நாட்கள் வந்து போகும். இதை தொடர்ந்து ஒரு டென் டேஸ் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில வந்து பல மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. கடவுளின் திருநாமத்தை நாம சொல்வதற்கு எந்த ஒரு நிபந்தனைகளும் கிடையாது. ஆண், பெண், குழந்தைகள் அப்படின்னு அனைவருமே சொல்லலாம். ஒரு நாளைக்கு பனிரெண்டு முறை காலையில எழுந்திருச்ச உடனே நீங்க சொல்லணும். இதற்கு நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணணும், இல்ல ப்ரஷ் பண்ணணும், குளிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்க எப்படி எந்திரிச்சு உங்க உள்ளங்கைய பார்ப்பீங்களோ அதே மாதிரி தாங்க பன்னிரெண்டு முறை இந்த க முருகப்பெருமானினுடைய திருநாமத்தை சொல்லும் பொழுது அந்த நாள் முழுவதும் நம்மளுக்கு ரொம்ப ஒரு ஆக்டிவான ஒரு நாளாகவே நம்மளுக்கு அது வந்து நகரும். அதே மாதிரி நாம முருகப்பெருமானை சரணாகதி அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில என்னென்ன நன்மைகள் நடக்கணுமோ அது கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி இன்றைய தினம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமை கடனை தீர்ப்பதற்கு அதி அற்புதமான நாட்கள். இந்த நாள்ல இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை துவரம் பருப்புல போட்டு வைங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அது தீர்ந்துவிடும். இது கடன் பிரச்சனையை மட்டும் இல்லைங்க, பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து தீரும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. பட் ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை கொண்டு நாம வழிபாடு செய்யும் பொழுதுதான் முருகப்பெருமானினுடைய முழு அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா தன்னிடம் இல்லாத பொழுதும் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நம்மை வழிபாடு செய்கிறாளே அப்படின்னு முருகப்பெருமான் மனமுகந்து அவர் வந்து அருள் புரிவார். அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நிறைய நெய்வேத்தியங்கள் செய்யணும், நிறைய பழங்கள் வைக்கணும், அப்படி வச்சுதான் நாம வழிபாடு செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. தேனும் தினையும் இருந்தாலே போதும், முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்து விடலாம். ஒரு டம்ளர் பால்ல தேனு ஏலக்காய் கலந்து வச்சிங்கன்னா கூட முருகப்பெருமான் அதை அன்போடு ஏற்றுக்கொள்வார். சரிங்களா? இப்ப இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல கடன் தீர்வதற்கும் பணம் அதிகரிப்பதற்கும் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்க வீட்டு துவரம்பருப்பு டப்பால சுக்கு ஒரே ஒரு துண்டு எடுத்துக்கோங்க, விரலி மஞ்சள் வந்து ஒரு துண்டு எடுத்துக்கோங்க, ஒரு ரூபாய் நாணயம், இது எல்லாமே வந்து உங்களுடைய துவரம்பருப்பு டப்பால வந்து போட்டு வச்சிருங்க. இந்த துவரம்பருப்பு செவ்வாய் பகவானுக்குரிய தானியம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் இந்த துவரம்பருப்பு. இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். ஆக முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்தாலே பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால சுக்கு, விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், இது மூணையுமே ஒரு ஜிப்லாக் கவர் இல்லை ஒரு முடிச்சா கூட தயார் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்து சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். அப்படியே வச்சிருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதை அப்படியே வச்சிருங்க. இது வந்து செல்வ வளத்தை அதிகரித்து கடன் பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடியது. இந்த சுக்கும் இந்த விரலி மஞ்சளும் சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. அதனால ஒரு ஒரு வாரம், இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்க வச்சிருக்கிறீங்கன்னா அடுத்த வாரம் வரைக்கும் அது அப்படியே இருக்கலாம். அந்த விரலி மஞ்சளையும் சுக்கையும் ஓடுகிற நீர்நிலைகள்ல விட்டுடுங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை மறுபடியும் நீங்க வந்துட்டு பரிகாரம் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அந்த இரண்டு விஷயங்களும் செய்யுங்கள். நிச்சயம் முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்து நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.